சுலபமான முறையில் சாம்பார் செய்ய போகிறோம், பார்த்துக்கிடுவோம். இந்த கப்புக்கு ஒரு 1.25 கப்பு பருப்பு எடுத்துக்கிடுவோம். இது வந்து ரேஷன் பருப்பு, சரியா? நம்ம ரேஷன் பருப்பு யூஸ் பண்ண மாட்டோம். ரேஷன் பருப்பு யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கழுவியாச்சு பாருங்கள். பருப்புக்கு தகுந்தால தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரில் வேக வைக்க போகிறோம். தக்காளி பழம் 2, வெள்ளைப்பூடு, மல்லி இலை. மல்லி இலை நான் நிறையாவே சேர்த்துருக்கேன். நிறைய சேருங்க, உடம்புக்கு நல்லது. பாருங்க, வெங்காயம், இதில் பாதி வெங்காயம் போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை, இது ஜீரகம், மஞ்சள் தூள், ஒரு மிளகாய், இவ்வளோத்தையும் போட்டு வேக வச்சுக்கிடுவோம். காயப்பொடி போட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா வெந்துட்டு இதை கரண்டியை வச்சு மசிச்சு விட்ருவோம். இந்த மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாமே ஒன்றா மிக்ஸ்டட் ஆயிரும். நல்லா மிக்ஸ் ஆகிட்டா நீ சாம்பார் வைப்போம். எண்ணெய் சுட்டுட்டு கடுகு பருப்பு, வெந்தயம், வெங்காயம் வதங்கட்டும். வதங்கிட்டு 2 கருவேப்பிலை, அதில் 2 தக்காளி, இதில் ஒரு 3 தக்காளி. இதில் புளிலாம் சேர்க்க மாட்டோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இது தக்காளி பழம் நல்லா மசிஞ்சிட்டு சாம்பார் பொடி போட்டிருக்கோம். இது குழம்பு மசாலா பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க காட்டத்துக்கு. குழம்பு மசாலா பொடி, தேவையான தண்ணி, அவ்வளோந்தான். இது நல்லா கொதித்தோடனே பருப்பை போட்டு இறக்கிற வேண்டியதான். நல்லா கொதிச்சுட்டு வேக வச்சுருந்த பருப்பை போட்டு இதில் லைட்டாக தண்ணி ஊற்றி கலக்கி கொதிக்க வச்சு இறக்கி நல்லா கொதிச்சுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கெலாம் ஊற்றி சாப்பிட்டா. சாம்பார் ரெடி. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.